தற்போதைய செய்தியை பார்க்கிறோம். தவெகவிற்கு நீதிமன்றம் சின்னம் விவகாரம் தொடர்பாக நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறது. யானை சின்னம் விவகாரத்தில் சென்னை உரிமையியல் நீதிமன்றம் இந்த நோட்டீஸை வழங்கியிருக்கிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களோடு நீதிமன்ற செய்தியாளர் மதன் இணைந்திருக்கிறார். அவரிடம் பேசலாம். மதன், இப்போ இந்த தவெகவினுடைய கொடியில் இடம்பெற்றிருந்த அந்த யானை சின்னம் குறித்து தான் இந்த வழக்கு என்பது பின்புலமாக பார்க்கப்படுகிறதா? என்ன விஷயம் என்பது நோட்டீஸில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது? நீதிமன்ற உத்தரவு என்ன?
தவெக கட்சி கொடியில் யானை சின்னத்தை பயன்படுத்த தடை விதிக்க கோரி பகுஜன் சமாஜ் கட்சியுடைய தமிழக பொதுச் செயலர் பெரியார் அன்பன் சென்னை முதல் உதவி உரிமை நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தார். அதே போல இந்த ஒரு வழக்கில் இறுதி உத்தரவு பிறப்பிக்கும் வரைக்கும் யானை சின்னத்தை பயன்படுத்த தவெக கட்சிக்கு இடைக்கால தடை விதிக்க வேண்டும் என ஒரு இடைக்கால மனு தாக்கல் செய்திருந்தார். நேற்றைய தினம் இந்த வழக்கானது நீதிபதி சந்திரசேகரன் முன்பு விசாரணை நடைபெற்றது. அப்போது தவெக சார்பில் ஆஜரான மூத்த வழக்கறிஞர் விஜய் நாராயணன் சுமார் ஒரு மணி நேரம் நேரில் ஆஜராகி வாதிட்டிருந்தார். ஆனால் பகுஜன் சமாஜ் கட்சி தரப்பில் வழக்கறிஞர் டி ஆனந்தன் காணொலி காட்சி மூலமாக ஆஜராகி தன் வாதங்களை முன்வைத்தார். ஆனால் இவருடைய வாதங்கள் முழுமையாக நிறைவடையும் முன்னர் இந்த வழக்கில் நாளை ஒரு இடைக்கால உத்தரவு பிறப்பிக்கப்படும் என்று நேற்றைய தினம் நீதிபதி உத்தரவு பிறப்பித்திருந்தார். இதைத் தொடர்ந்துதான் தற்போது தங்கள் தரப்பில் மேற்கொண்டு வாதங்களை முன்வைக்க அனுமதிக்க வேண்டும் என்றும் இந்த வழக்கில் தங்கள் தரப்பில் கூடுதல் ஆவணங்கள் தாக்கல் செய்ய அனுமதிக்க வேண்டும் என்று இன்று புதிய மனு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த வழக்கு இன்று மீண்டும் விசாரணைக்கு வந்தபோது பகுஜன் சமாஜ் கட்சி சார்பில் வழக்கறிஞர் ஆனந்தன் ஆஜராகி தங்கள் தரப்பில் வழக்கில் முழுமையான வாதங்கள் நேற்றைய தினம் முன்வைக்க முடியவில்லை, அதே போல கூடுதல் ஆவணம் தாக்கல் செய்யப்பட்டுள்ளது, எனவே இந்த தங்கள் தரப்பு வாதங்களை முழுமையாக கேட்ட பிறகுதான் ஒரு இடைக்கால உத்தரவு பிறப்பிக்க வேண்டும் என்று ஒரு கோரிக்கை வைத்தார். இதனை இன்று ஏற்றுக்கொண்ட உயர்நீதிமன்றம், அது சென்னை உரிமையியல் நீதிமன்றம், இந்த ஒரு மனு தொடர்பாக நாளைய தினம் தவெக தரப்பிலிருந்து பதிலளிக்க வேண்டும் என்று தற்போது உத்தரவை பிறப்பித்துள்ளது.
நன்றி மதன், கூடுதல் தகவல்களுக்காக.